உங்கள் மூளை மாற்றமடைய வேண்டுமா? அதற்கான தீர்வு மிகச் சிறிய பழக்கங்களில் துவங்குகிறது. இந்த 12 மைக்ரோ ஹேபிட்கள் அனைத்தும் தினசரி 5 நிமிடங்களுக்குள் முடிக்கக்கூடியவை. ஆனால் அதன் தாக்கம் மிகப் பெரியது. முதல், விழித்தவுடன் 5 நிமிட சிந்தனை. இரண்டாவது, உடனடி ஹைட்ரேஷன், 1 கிளாஸ் தண்ணீர். மூன்றாவது, ஸ்கிரீன் ஐ தொடுவதற்கு முன்னர் ஒரு பக்கம் புத்தகம். 4, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 2 நிமிட உடல் இயக்கம். 5, இரவில் ஒரு நன்றியுணர்வு எழுதல். 6, நாளைய முக்கிய செயலை முன்கூட்டியே திட்டமிடுதல். 7, தேவையற்ற ஒரு நோட்டிஃபிகேஷன் ஐ நீக்குதல். 8, ஒரு அளவை கண்காணிக்கத் தொடங்குதல். படி தூக்கம். 9, மன அழுத்தத்தில் 2 நிமிட சுவாச கவனம். 10, ஒரு தவிர்க்கப்பட்ட பணியை இன்று முடித்தல். 11, தினசரி ஒரு சாதனையை சுயமாக பாராட்டுதல். 12ஆம் வார முடிவில் பழக்கங்களை மதிப்பீடு செய்தல். நீங்கள் இப்போதே தொடங்கப் போகும் ஒரு மைக்ரோ ஹேபிட் என்ன? கீழே கருத்து பகிருங்கள். மேலும் பயனுள்ள வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.